Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மள நிறைய பேத்துக்கு அடி மேலே அடி விழுது, தொட்டதெல்லாம் தொடங்காமல் போகுது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வருது அப்படின்னா அதை பார்த்து நம்ம துவண்டு போயிடக்கூடாது. ஒரு குட்டி கதை மூலமாக ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் ராமாயணம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதில் சீதா பிராட்டி ராமனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான போராட்டங்களை தாண்டி கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் நிம்மதி இல்லாமல் காட்டுக்கு போவாங்க. காட்டுக்கு போனதுக்கு அப்புறம் லங்கேஸ்வரர் சீதா பிராட்டியை கடத்திட்டு போயிடுவார். கடத்திட்டு போனதுக்கப்புறம் சீதை வந்து இலங்கையில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சீதா பிராட்டியை எப்படியாவது அடையணும்னு லங்கேஸ்வரர் எக்கச்சக்கமான டார்ச்சரை கொடுப்பாரு. இதையெல்லாம் தாங்கிக்கிட்ட சீதை நம்மளோட ராமபிரான் எப்படியாவது நம்மளை வந்து மீட்டுட்டு போயிடுவாரு அப்படின்ற நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராமபிரான் லங்கேஸ்வரனை கொன்னுட்டு சீதையை அழைச்சிட்டு போயிடுவாரு. சீதையை இலங்கையிலேருந்து அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ராமபிரான் சீதை மேல சந்தேகப்படுவாரு. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, விஷ்ணுவோட மறு அவதாரம் தான் ராமன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில கடவுளோட ஒய்ஃபுக்கே வாழ்க்கையில வாழ்வதற்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள், எக்கச்சக்கமான போராட்டங்களை தாண்டி தான் சீதா பிராட்டி வந்து ராமன் கூட சேர்ந்து வாழ்வாங்க. அதனால வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டும் சேர்ந்து இருந்தால் தான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ அதனால நம்ம வாழ்க்கையில ஏதாவது கஷ்டம் வருது, பிரச்சனை வருது அப்படின்னா அதை பார்த்து பயப்படக்கூடாது. சீதா பிராட்டி போல நம்ம வந்து எதிர்த்து வாழ கத்துக்கணும். பிரச்சனையை பார்த்து பயந்து போறது, சோர்ந்து போறது, சாவு போறது, இந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம எப்படி வாழ போறோம் அப்படின்னு யோசிக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு வாழ்க்கையில எப்படி போராடி வாழணுன்றதை மட்டும் யோசிச்சுக்கோங்க. ஸோ வீடியோவோட இறுதியா வெள்ளை பேப்பர்ல எதுவுமே எழுதாம இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையே வந்து இருட்டாயிடும். அதனால வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்து தான் வரும். இன்னைக்கு பணம் இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியா படுத்து தூங்குறாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அந்த மாதிரி ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க நிம்மதி இல்லாம தூங்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கண்டிப்பா கிடையாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதவனா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில எனக்கு எந்த கஷ்டமுமே இல்லைன்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல ஒருத்தவங்க கூட கிடையாது. அதனால வாழ்க்கையை பார்த்து பயந்து போகாம, சோர்ந்து போகாம எதிர்த்து வாழ பழகிக்கோங்க. நம்ம சின்ன வயசுல பம்பரம் செய்யும் போது செதுக்க செதுக்க தான் அழகா வரும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நமக்கு வர கஷ்டம் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில நம்ம எப்படி வாழணுன்றதை கற்றுக் கொடுக்கும். அதனால கஷ்டப்படுறவங்க யாரும் கெட்டு போக மாட்டாங்க. உங்களுக்கான காலம் வரும், அது முடியும் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு subscribe பண்ணிக்கோங்க. Thank you.